Sabitha Talks நேயர்களுக்கு வணக்கம். நடிகை ரிஷிபாலா அப்படின்னு சொன்னால் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. ஆனால் தொண்ணூறுகளில் இடையழகி அப்படின்னு தமிழ் ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட ஒரு நடிகை அப்படின்னா உடனே எல்லாரும் சொல்லிடுவாங்க நடிகை சிம்ரன். சிம்ரனோட இயற்பெயர் தான் ரிஷிபாலா. சண்டிகரில் ஒரு பஞ்சாபி குடும்பத்தில் பிறந்த இவர் மும்பையில் பிகாம் படிச்சுட்டு அதன் பிறகு ஒரு ஆக்டிங் கோர்ஸும் அவங்க முடிச்சிருக்காங்க. கல்லூரி காலத்திலேயே நாடகங்களில் நடிச்சிருந்தாலும் கூட பெரிய சினிமா பின்புலம் இல்லாத ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர் தான் இந்த ரிஷிபாலா. இவங்க சினிமாவில் ஃபேஷன் டிசைனராக ஆகணும் அப்படிங்கிறது அவங்களோட பெரிய ஆசை. அவங்களுக்கு ஹிந்தியில் பிரபலமாக இருந்த சூப்பர் ஹிட் முகாபுல்லா அப்படிங்கிற ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிற ஒரு பணியில் அவங்க செஞ்சிட்ருக்காங்க. இப்போ நமக்கு தொண்ணூறுகள்லாம் ஞாபகம் இருக்கும், தமிழில் பெப்சி உங்கள் சாய்ஸ் அப்படின்னு ஒரு ஃபேமஸான ஒரு டிவி நிகழ்ச்சி இருக்குது. அந்த மாதிரி ஹிந்தியில் அந்த சூப்பர் ஹிட் முகாபுல்லா அப்படிங்கிறது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டிவி ஷோவாக இருந்திருக்கு. அதை தொகுத்து வழங்குற வேலையை ரிஷிபாலா செஞ்சிட்ருக்காங்க. இந்த சமயத்தில் தான் அபித் அமிதாப் பச்சன் அவர்களுடைய தயாரிப்பில் தேரே மேரே சப்னே அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குது. சினிமா வாய்ப்பு வரும்போது சீனியர் நடிகை ஒருத்தவங்க ஜெயா பச்சன் அப்படிங்கிறவங்க இந்த ரிஷிபாலா அப்படிங்கிற பெயரை மாற்றி சிம்ரன் அப்படின்னு அவங்க வைக்கிறாங்க. அந்த சிம்ரன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா தியானம் அப்படின்னு அர்த்தமா. இப்படி அவங்களுக்கு முதல் வாய்ப்பு வருது. அதன் பிறகு அந்த தேரே மேரே சப்னே படத்துடைய படப்பிடிப்பு சென்னையில் நடந்துட்டு இருக்கும்போது மலையாளத்தின் சூப்பர் ஸ்டார் மம்முட்டி அவர்கள் இந்த ரிஷிபாலா என்கிற சிம்ரனை பார்க்குறாரு. அவர் இந்திரஜித் அப்படிங்கிற மலையாள படத்தில் தனக்கு ஜோடியாக நடிக்கிறதுக்காக சிம்ரனை வந்து கேட்குறாங்க. அவங்களோட தென்னிந்திய சினிமாவுக்கான முதல் பயணம் அந்த இந்திரஜித் படம் மூலமாக தொடங்குது. அதுக்கப்புறம் தமிழில் அவங்களுக்கு நிறைய படங்கள் புக் ஆகுது. ஒன்ஸ் மோர், விஐபி, நேருக்கு நேர், இப்படி பல படங்களில் ஒரு கதாநாயகியாக அறிமுகமாகி தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில் ஒரு கனவு கன்னியாக வலம் வந்தவர் தான் சிம்ரன். சிம்ரன் அன்னைக்கு முன்னணி கதாநாயகர்களாக இருந்த எல்லா கதாநாயகர்களோடையும் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. விஜய், சூர்யா, பிரசாந்த், பிரபுதேவா, சரத்குமார், கமல், இப்படி பல முன்னணி கதாநாயகர்களோட ஜோடியாக நடித்து வெற்றி படங்களை கொடுத்திருக்கார். அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா துள்ளாத மனமும் துள்ளும், வாலி, ஜோடி, என்னோட ஃபேவரட்டு பார்த்தேன் ரசித்தேன், பிரியமானவளே, நட்புக்காக, இப்படி படங்களை சொல்லிக்கிட்டே போகலாம் அவங்களோட the best film அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா தமிழ் சினிமாவை பொறுத்தளவுக்கு ஹீரோயின்களோட பங்கு அப்படிங்கிறது அவ்வளவா வந்து அந்த கதையில் இருக்காது. அதாவது ஒரு ஹீரோவோட டான்ஸ் ஆடணும், அதுக்கப்புறம் காதல் காட்சிகளில் நடிக்கணும், அப்புறம் அந்த கதை அது அந்த கதை முழுக்க முழுக்க கதாநாயகனை சுற்றியே வரும். ஆனால் இவங்க நடிச்சிருக்கிற படம், இவங்க தேர்வு செய்த படங்கள் எல்லாமே பார்த்தோன்னா இந்த கதாநாயகிக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிற கதையாக அவங்க செலக்ட் பண்ணி நடிச்சிருப்பாங்க. பார்த்தேன் ரசித்தேன்லாம் சிம்ரன் இல்லாமல் அந்த கதை நகருமா அப்படின்னு தெரியல. அதே போல் வாலி, துள்ளாத மனமும் துள்ளும், பிரியமானவளே, ஒரு அக்ரிமெண்ட் கல்யாணம் அப்படின்னும் போது அதில் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. இப்படி எல்லா படமும் சொல்லிகிட்டே போகலாம். நடிப்பு அப்படிங்கிறது மட்டுமா, வெறும் அழகு மட்டுமா அப்படின்னா அதை தாண்டி நடனம் அப்படிங்கிறதுல சிம்ரன் அடிச்சுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொதுவாக இண்டஸ்ட்ரியில் சொல்லுவாங்க விஜய் தான் டான்ஸில் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விஜய்க்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு டான்ஸ் டான்ஸ் ஆடுற ஒரு ஹீரோயின் அப்படின்னா சிம்ரனை தான் சொல்ல முடியும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் யூத் படத்தில் ஆல்தோட்ட பூபதின்ற பாட்டு, அதில் விஜய் கூட ஒரே ஒரு பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடியிருப்பாங்க சிம்ரன் மேடம். நீங்கள் அந்த பாட்டை இப்போவும் பார்த்தீங்கன்னா உங்கள் கண் சிம்ரனை தாண்டி வேறு யார்கிட்டேயும் போகாது. விஜய் நம்மளை விஜய் கூட பார்க்க முடியுமா அப்படின்னு தெரியல, அந்த அளவுக்கு ஃபுல்லாக நம்மளை வந்து ஆக்குப்பை பண்ணிடுவாங்க அந்த நடனத்தின் மூலமாக. இதை வந்து ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்கார் விஜய் சார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீங்கள் யார் கூட டான்ஸ் ஆடுறது வந்து ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது அஃப்கோர்ஸ் சிம்ரன் தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அந்த அளவுக்கு நடிப்புலையும் சரி டான்ஸ்லேயும் சரி ரொம்ப பிரமாதமாக தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி தமிழ் சினிமாவில் தனக்குன்னு ஒரு இடத்தை தக்க வச்சுக்கிட்டவங்க சிம்ரன். தமிழ் சினிமாவில் ஒரு வெற்றி நாயகியாக, தமிழ் ரசிகர்களுடைய கனவு கன்னியாக அவங்க ஒரு பக்கம் வலம் வந்துட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் அவங்கள பற்றின கான்ட்ரவர்சி, அவங்கள பற்றின கிசுகிசுக்கள் அப்படிங்கிறதும் நிறையவே வந்துட்டு இருந்தது. அப்பாஸ் கூட காதல், அப்புறம் நடன இயக்குனர் ராஜு சுந்தரம் அவர்களோட காதல், அப்புறம் கமலஹாசன் அவர்களோட ரெண்டு படங்கள் அவங்க நடிச்சிருக்காங்க, பஞ்சதந்திரம் அப்புறம் பம்மல் கே சம்பந்தம். ஸோ இந்த ரெண்டு படங்கள் நடித்த அந்த சமயத்தில் கமலஹாசனை அவங்க கல்யாணமே பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் கூட நிறைய கிசுகிசுக்கள் வந்தது. ஆனால் ஒரு பேட்டியில் இவங்க சிம்ரன் சொல்லியிருப்பாங்க, கமலஹாசன் என்னுடைய மரியாதைக்குரிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி நிறைய கிசுகிசுக்கள், அது தந்த வலி. இன்னொரு பக்கம் சிம்ரன் அவர்களுடைய தங்கை மோனல், அவங்களும் வந்து பார்வை ஒன்றை போதுமே அப்படிங்கிற ஒரு படத்தில் நாயகியாக கூட நடிச்சிருக்காங்க. அந்த தங்கையினுடைய மரணம், தற்கொலை, அந்த திடீர் மரணமும், நிறைய இந்த காதல் தோல்வி, நிறைய ஏமாற்றங்கள், இது எல்லாமே ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு ஒரு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்திட ஏற்படுத்துது. அந்த சமயத்தில் அவங்க வந்து இனிமேல் நடித்தது போதும், இனிமேல் நடிக்க வேண்டாம், ஏன்னா இந்த இந்த ப்ரெஷர் எல்லாம் தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்தில் அவங்க முடிவு பண்ணி அவங்களோட பெற்றோர்கள்ட்ட அவங்க சொல்கிறாங்க, நான் இனிமேல் நடிக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லும்போது அவங்க பெற்றோர்களும் அவங்க அம்மாவும் அப்பாவும் பரவாயில்ல, நிறைய பணம் புகழ் எல்லாத்தையும் சம்பாதிச்சுட்டு இதுக்கப்புறம் உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுத்துக்கோ அப்படின்னு அந்த மாதிரி சொல்லும்போது தான் அவங்களுக்கு திருமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. அந்த திருமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது தன்னுடைய பால்யகால சிநேகிதனான தீபக் பற்றி அவர் சிம்ரனோட அப்பா கேட்குறாங்க, நீ என்ன நினைக்கிற அவரை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஒரு நல்ல நண்பன் நல்ல கணவனாக அமையும் போது அது ஒரு பெண்ணுக்கு பெரிய வரம் தான், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தீபக் அவர்களை சிம்ரன் அவர்கள் கல்யாணம் பண்ணிட்டு இந்த சினிமா வாழ்க்கையிலேருந்து விலகி போயிட்டாங்க. பல முன்னணி கதாநாயகர்களோடு அவங்க நடிச்சிருந்தாலும் கூட ரஜினி அவர்களோட அவங்க நடிக்கிறதுக்கான வாய்ப்பு ஒரு முறை வந்து அவங்களுக்கு அது பண்ண முடியாமல் போகுது. சந்திரமுகி படத்தில் சந்திரமுகியாக முதலில் நடிப்பதற்கு தேர்வானது அப்படின்னா அது சிம்ரன் தான். ஆனால் அந்த சமயத்தில் அவங்களுடைய குடும்ப சூழல் காரணமாக அவங்களால நடிக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் அந்த சமயத்தில் கை நழுவி போன அந்த வாய்ப்பு கார்த்திக் சுப்புராஜுடைய இயக்கத்தில் பேட்ட படத்தில் அது ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ரஜினிக்கு பேரா அவங்க பண்ணியிருப்பாங்க. இப்போ கூட சமீபத்தில் அந்தகன் அப்படின்னு ஒரு திரைப்படத்தில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே அந்த படத்தில் அவங்களுடைய கதாபாத்திரம் ரொம்ப பேசப்பட்டது. அதன் பிறகு இப்போ லாஸ்ட் ஒன் அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படத்தில் அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடிஞ்சுது. அந்த லாஸ்ட் ஒன் திரைப்படமும் சிம்ரனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மைல்கல்லாக இருக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அவங்களோட செகண்ட் இன்னிங்ஸ் அப்படிங்கிறது இன்னும் நமக்கு நிறைய நிறைய சினிமா அனுபவங்களை தன்னுடைய நடிப்பு மூலமாக அவங்க தருவாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு மேலும் பல செய்திகளோட சுவாரஸ்யமான சினிமா தகவல்களோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன்.